வணக்கம், நான் உங்கள் Vasan property KR senthilvasan. தினமும் ஒரு தலைப்புங்கிற விதத்தில் மண் சார்ந்த விஷயங்களை விரிவாக என்னுடைய யூடியூப் சேனலான vasan property அப்படிங்கிற சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாசன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா விரிவான தகவலை பெற்றுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் இதில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நீங்கள் விவரங்களை பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உயில் எழுதி கொடுத்துட்டோம்னா அதை மாற்றி அமைக்க முடியுமா இல்லை மறுக்க முடியுமா? பாருங்க, உயில் அப்படிங்கிற ஆவணம் ஒரு சொத்தின் உரிமையாளர் தான் உயிரோடு இருக்கும் பொழுது தான் இறந்த பிறகு யாருக்கு சொத்து போகணுங்கிறத முடிவு பண்ணி அதை முன்கூட்டியே ஒரு நிச்சயமில்லாத ஆவணமாக பதிவு பண்ணி வச்சிடுறது. ஏன் நிச்சயமில்லாத ஆவணம்? உயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உயில் எழுதினவர் இறந்த பின்னாடி தான் அந்த உயிலுக்கு உயிர் வரும், அந்த உயில் வேல்யூபிள் ஆகும். அப்போ உயில் எழுதினவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த உயில் வேல்யூ இல்லை. என்ன, இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இதை உயில் யார் எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தை முழுமையாக தன்னுடைய உழைப்பை கொண்டு தன்னுடைய முழு பணத்தை கொண்டு அந்த சொத்தை கிரையம் வாங்கி வச்சிருக்கிறவர் அந்த சொத்தை முழுமையாக நம்ம நினைக்கக்கூடிய யாருக்கு வேணாலும் உயில் எழுதி கொடுக்கலாம். அல்லது இதுவே பரம்பரை சொத்தா இருக்கட்டும், பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூர்வீக சொத்துல தனக்கு என்ன பாகம் வருமோ அந்த பாகத்தை மட்டும்தான் அவர் உயில் எழுத முடியும். ஏன்னா பூர்வீக சொத்து என்பது இப்போ உதாரணத்துக்கு ஒரு அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த 2 குழந்தைங்களும் அவங்க அப்பா எழுதி வைக்காம இறந்துட்டாருன்னா அது 2 பேர்த்துக்கு பூர்வீக சொத்தாயிடுது. அவங்களுக்கு 2 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. பாருங்க, தாத்தாவோட சொத்து பேர குழந்தைங்க எத்தனை வம்சாவளி வந்தாலும் பிரிக்கப்படாத சொத்து, அது அவங்களுக்கு கீழே வரக்கூடிய அத்தனை குடும்ப உறுப்பினர்களுக்கும் பொது சொத்து. அப்ப நீங்க உயிர் எழுதி வைக்கணும்னா உங்களுக்கு என்ன பாத்தியப்படுன்னு பார்த்துட்டு அதுக்கு தான் எழுதி வைக்க முடியும். சரி, உயிலை மறுக்க முடியுமா அப்படின்னா, உயில் வந்து ஒருவர் இறந்த பின்னாடி தான் அந்த உயில் உயிர் வரும். அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த உயிலை எத்தனை தடவை வேணாலும் மாத்தி எழுதலாம். கடைசியா எழுதுற உயிலுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும். அதுக்கு முன்னாடி எழுதுனா ஏற்கனவே எனக்கு உயில் எழுதி வச்சுட்டாங்க, எங்கிட்ட இருந்து மாத்தி அவர் எழுதி வச்சிட்டாரு, அப்ப எனக்கு பங்குண்டுன்னு யாரும் வர முடியாது. ஏன்னா அவர் இறப்பதற்கு முன்னால் கடைசியாக எழுதப்பட்ட உயில் தான் உண்மையான உயில். அந்த உயில் தற்போதெல்லாம் பதிவு பண்ணிருக்கணும். முன்னெல்லாம் பதிவு பண்ணாத உயில் கூட இருந்தது. இது தற்போதைய காலங்களில் பதிவு பண்ணணும். அந்த மாதிரி பதிவு பண்ண உயில் தான் செல்லத்தக்கது. அப்போ நீங்க பாருங்க, நீங்க உயில் மூலமா ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த உயில் எந்த மாதிரி தன்மையிலிருந்து வந்திருக்குது, அவருக்கு எழுதி கொடுத்தவருக்கு அந்த சொத்து முழுமையா பாத்தியப்பட்டிருக்குதான்னு பாருங்க. முற்காலங்கள்லாம் இவ்வளவு தூரம் அவேர்னஸ் இல்லை. அதனால என்ன பண்ணிருப்பாங்கன்னா, தன் வாரிசுகளை கூட காட்டாம உயிலை தான் சொத்துன்னு முழுசா பாவிச்சு வாரிசுகளுக்கு உரிமை போகுதுங்கிறது தெரியாம அப்படியே வேற தான் விரும்பிய ஒரு வாரிசுக்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்ப இன்னொரு வாரிசு அதுல வம்பு வழக்கு உட்படுத்தலாம். பாருங்க, உயில் பத்தி நாலேஜ் எடுத்துக்கோங்க. அந்த உயில் பற்றிய நாலேஜ் வேணும் அப்படின்னா இது தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய எஜுகேஷன், நிறைய வழிகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. இன்னைக்கு ஆன்லைன்ல கிடைக்காத விஷயமே கிடையாது. பாருங்க, உங்க நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்க பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில சிறப்பாக செயல்படுங்க.